தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் விஜய் வந்து முதல்வர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணே, நான் எந்த தலைவர்களை பற்றியும் நான் தவறாக பேசுவேன் கிடையாது. செங்கோட்டையனை பொறுத்தவரை ரொம்ப மூத்த ஒரு தலைவர், நிறைய அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடியவர், கள அரசியல் நிறைய பார்த்தவர், நிறைய முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு, சட்டமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அதனால் யாரையும் நாம் வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கறதுக்காக நான் தவறாக அவங்கள பற்றி பேச போறதில்லை. அவருடைய கட்சி இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுத்தவரை அண்ணன் அவர்கள் அவங்க கட்சியை பற்றி பெருமையாக தான் பேசுவார். அது அவருடைய கருத்தா பாருங்க. எங்களுடைய கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் உறுதியாக இருக்கும். காரணம், களச்சூழல், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனைகள் எல்லாம். அதனால் எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணட்டும். ஆனால் வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கண்ணா.
பாட்டில் நெக் சுச்சுவேஷன் கிட்ட வந்துட்டோம். காங்கிரஸ் உள்ளிட்டவர்கள் வந்து விஜய் கிட்ட பேசுறதா ஒரு விஷயம் இருக்கு. மூன்றாவது அணி அவங்க வந்து என்டிஏ கூட்டணியோட ஸ்ட்ராங் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசர்ச் தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்கு.
ஆனால் காங்கிரஸ் அவர்கள் என்ன பேசுறாங்க, எங்க போறாங்க எனக்கு தெரியாதுங்க. நான் காங்கிரஸை பொறுத்தவரை யாரோ இவர் போய் விஜய்கிட்ட பேசுறாங்க, இவங்கெல்லாம் போய் ஸ்டாலின் ஐயாவை பார்க்கறாங்கன்னு இருக்கு. அதை பத்தி நாங்கள் பெருசா கவலையும் பண்ணல. நான் காங்கிரஸை பொறுத்தவரை இன்னைக்கு இந்திய அளவில் எல்லா இடத்திலும் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு மக்களே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார்ல நீங்க பாத்தீங்க 6 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை 43 இடத்துல நின்னாங்க 2016ல, 60 சீட்ல நின்னாங்க 2011ல, 2021ல 25 சீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த காங்கிரஸை பொறுத்தவரை அவங்க நிலைமை அப்படித்தான் இருக்கு. அதனால இன்னைக்கு டேக் it R leave இட்ல தான் டிஎம்கே இருக்குதுங்கிறது என்னோட ஃபீலிங். நான் வெளியிருந்து பாக்குறதுல. இப்ப காங்கிரஸ் எங்களுக்கு 30 கொடுங்க, 35 கொடுங்க, 35 சீட் கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருக்கா? இந்தியா முழுவதுமே காங்கிரசினுடைய தோல்வி முகம் தான் பாக்குறோம். பீகாரே ஒரு கிளாசிக்கான எடுத்துக்காட்டு. 60 இடத்துல 6 இடம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்துல 60 சீட்ல ஆரம்பிச்ச காங்கிரஸ் இன்னைக்கு 25 சீட்ல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் ஏதோ ஒரு எலெக்ஷன் பார்கெனிங்காக பேசுவதை தான் நான் பார்க்கின்றோனோ தவிர அவங்க ஜென்யூனா வேற பக்கம் போகிறாங்க அப்படின்னு என்னுடைய கருத்துங்க. நான் உங்களை போல சாமானிய மனிதனான கருத்து. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் வர வேண்டியவர்கள், வர இருப்பவர்கள் வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை. இன்னும் 2 மாதம் அரசியல் களம் இருக்கு. மிக பக்குவமா நகர்த்தி கொண்டு போகணுங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
After Karur incident for the first time வந்து விஜய் டிவி கேட்காங்க பொதுவெளியில ஒரு நிகழ்ச்சி நடத்த போறாங்க. அந்த டைம்ல ஒரு பிரச்சனை நடந்திருந்த போது நீங்க ஓரளவு பாதுகாப்பு குறைபாடுகள்னால தான் நடந்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் சொல்லியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வெளில வர போறாங்க. இந்த டைம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆனா எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுடைய நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாத்திரையாக இருந்தாலும் சரி, திரு விஜய் அவர்களுடைய சொல்றீங்க டிசம்பர் 16ஆம் தேதி வர்றாங்கன்னா சொல்றீங்க, எங்கே வந்தாலும் கூட முழுமையாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னொரு முறை ஏதாச்சும் தப்பா நடந்ததுன்னா தமிழக மக்கள் அரசியல் மீதே நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அதை காவல்துறை கண்ணியமாக அதை நடத்தி காட்டுவார்கள் என்று நம்புவோம்.
தவெக கூட்டணி வலுவடைஞ்சிருச்சுன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு போயிரும் சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஆனா இன்னும் நேரம் இருக்குன்னு டிடிவி அண்ணனுடைய கருத்து அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணுங்கன்னா, என்னை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் செய்கின்றோம், அதற்காக உழைக்கின்றோம்.
டிடிவி அவருடைய கருத்து எப்படி சொல்லுங்க?
இன்னும் 2 மாத காலம் இருக்கு. தேர்தல் ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணலாம். மக்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வார்கள். காரணம் பல காரணம். பாரதிய ஜனதா கட்சி, மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, வலிமையான ஒரு கூட்டணி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.